மற்றவங்க யாரும் இதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது கிடையாது, மரியாதையே கிடையாது. மற்ற கட்சிகளில் இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான தண்ணியே கிடையாது. நம்ம குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாதப்ப எப்போ எப்படி இங்கே தண்ணி விடுவாங்க?
நின்று பகை பதைத்தார், நிலை நீங்க கவி படைத்தார், தீந்தமிழில் மொழியென்றார், தெவிட்டாத தமிழென்றார், அமுதென்றார், நிலவென்றார், மனமென்றார், மதுவென்றார்.
அப்போ அதுக்கு அதற்கான மாற்று என்ன? நம்ம திமுகவுக்கு மா மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுகன்னு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ சீமான் அப்பா சொல்றது இந்த விவசாயத்தை என்ன பண்றோம்னு சொல்றாங்க அப்படின்னா அரசு வேலையா இப்ப நம்ம ஆடு மாடு மேய்க்கிறது, களை எடுக்கிறதுல இருந்து விவசாயம் பண்றது எல்லாமே அரசு வேலையாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாக்குறவங்க அதை சிரிப்பா நினைக்கலாம். ஆனா அப்பா ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இது அரசு வேலையாக்குவாங்க. நமக்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்து நன்மைகளையும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா வந்தா மட்டும்தான் அது நடக்கும். ஆஹ் ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஏன்னா ஐம்பது அறுபது வருஷமா நம்ம திமுக அதிமுகன்னு தான் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருக்கோம். ஆனா எந்த இதுவுமே பலனுமே நமக்கு இல்ல.
முன்னேற்றமும் இல்லை.
அப்படியே நம்ம எப்படி சொல்றது, நம்ம வேலை பாக்குறவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம், அவங்க முன்னேறி மேல பணம் சம்பாரிச்சு போய்கிட்டே இருக்காங்க.
போயிட்டு இருக்காங்க.
அப்ப நமக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் ஏற்படும். அது நமக்கு சிறப்பாகவே இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம நல்லா வாழ்க்கையை நடத்துவோம்.
சரி.